உதவும் மனிதம் அறக்கட்டளைக்கு என்னோட வணக்கம் சார். என் பேர் கீதா. நான் சென்னை OMR சோழிங்கநல்லூர்லேருந்து நான் பேசுகிறேன். எனக்கு கல்யாணம் ஆகி 13 வருஷங்கள் ஆயிடுச்சு சார். எனக்கு 3 பசங்க இருக்காங்க. 3மே ஆண் குழந்தைகள் தான் எனக்கு. ஸோ அந்த 8 வருஷமாக வந்து திடீர்னு விட்டுட்டு போனதுனால என்ன பண்ணணும்னு தெரியாமல் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது, சரி எப்படியாவது எனக்கு வேறு எந்த ஆசையும் இல்லைங்க சார், எப்படியாவது என் பிள்ளைங்களை நான் எல்லாரும் முன்னாடி நான் படிக்க வச்சே காட்டணும் அப்படிங்கிறது தான். என் ஃபேமிலியில் யாரும் அந்த அளவுக்குலாம் படிக்கல சார். 8, 10க்கு மேலே யாருமே படிக்கலை, படிக்க வைக்க முடியல. அதனால் என் பசங்களை எப்படியாவது நான் கொண்டு போகணும், நல்லா படிக்க வைக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை சார். ப்ரைவேட்டில் தான் படிக்க வைக்கிறேன். சமையல் வேலை, வீட்டு வேலை பார்க்குறேன். நான் இருக்கிற இடத்துல இருந்து 20 கிலோமீட்டர் தினமும் நான் டூ வீலரில் போயிட்டு வரேன். 5 வீட்டில் வேலை பார்க்குறேங்க. வேலை பார்த்து தான் என் பிள்ளைங்களை இவ்வளோ வருஷம் நான் எப்படி கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டேன். இப்போ இன்னும் இருக்க இருக்க ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போல்லாம் ஃபீஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. என்னால் சமாளிக்க முடியலைங்க சார். அம்மா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கும் வயசாகுது. அம்மா பூ வியாபாரம், பழ வியாபாரம் பண்ணுறாங்க. இப்போ அவங்களாலே முடியல. இடையில உடம்பு சரியில்லாமல் அம்மா படுத்துட்டதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, எனக்கு வேறு எந்த ஹெல்ப்பும் வேணாங்க ஐயா. என் பிள்ளைங்க படிப்புக்கு மட்டும் எனக்கு தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க ஐயா.
உதவும் மனிதத்துக்கு வணக்கங்க. லாஸ்ட் டைம் என் பிள்ளைகள் படிப்புக்காக நான் உதவி கேட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படிக்க வைக்க முடியலன்னு உதவி கேட்டிருந்தேன். நான் கேட்ட உடனே உதவி பண்ண உதவும் மனிதத்துக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் தனுஷ்யா. நான் பிஎஸ்சி நர்சிங் செகண்ட் இயர் படிக்கேன். எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ். அம்மாவுக்கு இப்போ வேலை இல்லாதனால, அம்மா வேலை செஞ்சு தான் என்னை படிக்க வச்சுட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு வேலை இல்லாதனால எனக்கு ஃபீஸ் கட்ட முடியலை. ஃபீஸ் கட்டாதனால என்னைய படிப்பை கண்டினியூ பண்ண வேண்டாம்னு காலேஜில் சொல்லிட்டாங்க. ஏற்கனவே உதவும் மனிதம்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டிருந்தேன். பிளாக் பாண்டி எனக்கு பண்ணாங்க. இருந்தாலும் எனக்கு கல்வியை தொடர இன்னுமே எனக்கு காசு தேவைப்படுது. 1,00,000 ரூபா கிட்ட பேலன்ஸ் இருக்குது. எப்படியாவது எனக்கு உதவி பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் கல்வியை தொடர முடியும். என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்குது. வணக்கம், என் பேர் தனுஷ்யா. ஃபீஸ் கட்டலன்னு சொல்லி எக்ஸாம் எழுத வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நான் உதவும் மனிதன்கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தேன். அவங்க எனக்கு திரு டென்னிஸ் அவர்கள்ட்ட காசு வாங்கி தந்தாங்க. ரொம்ப நன்றி. உதவும் மனிதத்திற்கும் திரு டென்னிஸ் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் தான் நான் எக்ஸாம் எழுதினேன். எனக்கு இன்னும் பேலன்ஸ் 90,000 ரூபாய் இருக்குது. பேலன்ஸ் ஃபீஸ் நான் அதை எப்படி கட்ட போகிறேன்னு தெரில. எனக்கு உதவி பண்ணுங்க உதவும் மனிதம்.
வணக்கம் சார், என் பேர் விஜயா. நான் சிங்கிள் பேரண்ட்டாக என் 2 பசங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் 2 பசங்களுடைய படிப்பு செலவுக்கு கொஞ்சம் உதவும் மனிதம் மூலயமா எங்கள் 2 பசங்களுக்கும் உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார். வணக்கம் சார், என் பேர் விஜயா. நான் வந்து உதவும் மனிதம் மூலயமா கல்வி தொகை நான் கேட்டிருந்தேன். என் பசங்களுக்கு உதவி பண்ணுமாறு நான் கேட்டிருந்தேன். உதவும் மனிதம் மூலயமா எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன். எனக்கு 3 பெண் குழந்தைங்க. பெரியவ வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு ஃபஸ்ட் இயர்லேருந்து செகண்ட் இயர் போகிறா. ரெண்டாவது +2 முடிச்சுட்டு காலேஜ் சேர்க்கணும். மூணாவது பொண்ணு செகண்ட்லேருந்து தேர்டு போகிறா. இந்த 3 பெண்களையும் படிக்க வைக்க முடியாமல் டிரைவர் தொழிலை என்னால் முடியலைங்க ஐயா. யாராவது கொடுத்து உதவுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப முடியாமல் திணறேன். படிப்பை நிறுத்தலாமான்னு யோசனை பண்ணுறேன். தயவுசெய்து எனக்கு கருணை காட்டுங்க. என்னால் முடியலைங்க ஐயா. என்ன யாரை படிக்க வைக்கிறது? ஏன்னா 3 பேருக்குமே எனக்கு யாரும் கடன் கொடுத்தும் உதவலை. இந்த தடவை யாருன்னா கொடுத்து உதவுங்க. படிக்க வைங்க பசங்களை. ரொம்ப நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் வணக்கம். உதவும் மனிதன் அறக்கட்டளை சார்பில் கல்வி உதவித்தொகை கேட்டிருந்தேன். எனக்கு உதவி செய்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. மேன்மேலும் நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். குடும்ப சகிதமாக சந்தோஷமாக சௌபாகியத்தோடு வாழணும் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். என்றும் நன்றியுடன் சரவணன் ஐயா.